ஹாய் ஹலோ மக்களே, முதலாம் உலக போர் சுமார் 4 வருஷமா, அதாவது 1914ல இருந்து 1918 வரைக்கும் நடந்துச்சு. இதுல 30 நாடுகளை சேர்ந்த கிட்டத்தட்ட 7 கோடி பேர் கலந்துக்கிட்டாங்க. நம்ம இந்தியாவிலிருந்து 10 லட்சத்துக்கும் அதிகமான ராணுவ வீரர்கள் பிரிட்டிஷ் ராணுவத்தோட சேர்ந்து முதலாம் உலக போர்ல சண்டை போட்டாங்க. அதுல 70,000க்கும் அதிகமானோர் இறந்து போனதா நம்பப்படுது. இந்த போர்ல மொத்தமா 1 கோடிக்கும் அதிகமானோர் இறந்து போனதா சொல்லப்படுது. இது வரைக்கும் நடந்த சண்டையில அதிக உயிரிழப்பை ஏற்படுத்தின கொடூரமான போர் இதுதான். அது மட்டும் இல்லாம முதலாம் உலக போர்ல கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாம 12 வயசுக்கு மேல இருக்கிற சிறுவர் சிறுமிகளை ஈடுபடுத்தி இருக்காங்க. இந்த போர் ஆஸ்திரியா நாட்டோட இளவரசரான பெர்டினன்ட்டை சுட்டு கொன்னதுக்காக ஆரம்பிக்கப்பட்டதா சிலர் சொல்றாங்க. ஆனா அது உண்மை இல்ல. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடியே ஐரோப்பிய நாடுகள் போருக்கு தயாரா இருந்திருக்காங்க. அவரோட இறப்ப காரணம் காட்டி அந்த காலத்துல உலகம் முழுக்க ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்த ஐரோப்பிய நாடுகள் அவங்களோட சுயநலத்துக்காக நடத்தப்பட்ட இனப்படுகொலை தான் இந்த முதலாம் உலக போர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.